ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதை நம்ம குலசாமி கோயிலுக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். காலையில் நேரமே கிளம்பிட்டோம். இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமிக்கம்மி குலசாமி கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு சொன்னாங்க. நம்ம குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். குலச குலசாமி கோயிலுக்கு போயிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு துளசி துளசி இலையெல்லாம் நம்ம கிள்ளி போட்டுட்ருக்கோம். நம்ம சாமி என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் சுவாமி. பெருமாள் சாமிக்கு உகந்தது துளசி. துளசி தான் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம பெருமாள் சுவாமி, நம்ம குலசாமி. பாருங்கள், குலசாமிக்கு வந்து உச்சிக்கால பூஜை நடத்துவாங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கும். ஆடி பௌர்ணமிக்கும் அதே மாதிரி உச்சிக்கால பூஜை நடத்துனாங்க. அந்த ஒம்பது அபிஷேகத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தம்பி ஓடி போய் தண்ணி வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தான். அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அபிஷேகத்தை ஆரம்பித்தாங்க. முதல்ல வந்து சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் வந்து சாமி எல்லாத்துக்கும் காட்டிட்டு ஆராதனையும் பண்ணினாங்க. பெருமாளுக்கு ஆராதனை முடிஞ்ச உடனே வெளியில் இருக்க கருட பெருமாளுக்கும் சந்தன அபிஷேகம் பண்ணாங்க. சந்தன அபிஷேகம் பண்ணி ஆராதனையும் காமிச்சாங்க. பெருமாள் கோயிலில் வந்து ஒவ்வொரு ஆரா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு அப்புறமும் கருட பெருமாளுக்கும் அதே மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒம்பது அபிஷேகத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஒம்பது அபிஷேகமும் என்னால் எடுக்க முடியல. முதல்ல வந்து சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிஞ்ச உடனே மஞ்சள் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீ அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்னு ஒம்பது வகையான அபிஷேகம் பண்ணினாங்க. வாங்க நீங்களும் அபிஷேகத்தை பாருங்கள். நம்ம கோயிலில் இப்படி தான் அபிஷேகம் நடந்தது. நமக்கு அம் அபிஷேகம் கா காண்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நேரமே வந்ததுனால எல்லா அபிஷேகத்தையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கோயிலில் ரொம்ப கூட்டம். தம்பி வேறு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தான். அவனை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டி தம்பி வேறு ஓடிக்கிட்டே இருந்தான். அவனை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் நிற்க வச்சு இது அவ்வளோதான்டா பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னு, இந்த பூஜை முடிஞ்ச உடனே அவ்வளோதான் சாமி கும்பிட்ருவாங்க, பொங்கல் தருவாங்கன்னு சொல்லி சொல்லி ஏமாற்றி நிற்க வச்சுருந்தேன். அவன் பக்கத்தில் கடை இருந்ததுனால எனக்கு ஜூஸ் வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அவனை சா அவனை இந்த அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா சாமி பூஜை நடக்கையில் நம்ம வெளியில் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சாச்சு. பாருங்கள், பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதனால் என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இதை கடைசி அபிஷேகம்னு நினைக்கிறேன். அபிஷேகம் முடிஞ்ச உடனே சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டாங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு உச்சிக்கால பூஜை நடக்குது. ஒம்பது அபிஷேகம் முடிஞ்சு பெருமாள் வந்து அலங்காரத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அலங்காரம் முடிஞ்சிட்டு தீபாராதனை காமிக்கிறாங்க. நம்ம விளக்கு போட்டுட்டு அடுத்து வந்து பக்கத்தில் இருக்க மதுரை வீரன் கோயிலுக்கு போயிருக்கோம். அங்கே வந்து மொதல் வந்து பாப்பாத்தி அம்மன், பாப்பாத்தி அம்மனை தான் கும்பிடுவாங்க. பாப்பாத்தி இவ இவங்க தான் பாப்பாத்தி அம்மன். மொதல் பாப்பாத்தி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து வீரமாத்தி அம்மன். இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. வீரமாத்தி அம்மன் கும்பிட்டுட்டு அடுத்து வந்து மதுரை வீரன், நம்மளோட காவக்காரன் கா காவக்கார சுவாமி தான் மதுரை வீரன். மதுரை வீரன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக அன்னதானம் போட்டாங்க. கடைசியாக அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக கோயிலிருந்து கிளம்பிட்டோம்.